Chennai Mylapore தெற்கு மாட வீதியில் கடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தி மயிலாப்பூர் ஹிந்து சாஸ்வத நிதி லிட் என்ற பெயரில் நிதி நிறுவனம் தொடங்கப்பட்டது. நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான இந்த நிதி நிறுவனத்தில் தற்போது ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நிரந்தர வைப்புத் தொகை உறுப்பினர்களாக உள்ளனர். இதில் பெரும்பாலும் ஒன்றிய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் முதியவர்கள் தங்களது ஓய்வூதிய பணத்தை அதிக அளவில் முதலீடு செய்துள்ளனர். இந்த நிதி நிறுவனம் முதலீடு செய்யும் பணத்திற்கு பத்து முதல் பதினோரு சதவீதம் வரை வட்டி அளிப்பதாக அறிவிக்கப்பட்டது. இந்த பிரபலமான நிதி நிறுவனத்தின் தற்போதைய தலைவர் சிவகங்கை மாவட்டத்தின் பாஜக கூட்டணி வேட்பாளரான தேவநாதன். இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்கள் கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து வைப்பு நிதியின் வட்டி பணத்தை பெறுவதற்காக முயற்சித்தும் அலைக்கழிக்கப்படுவதாக குற்றஞ்சாட்டியுள்ளனர். வங்கி கணக்கில் நேரடியாக வட்டி பணம் செலுத்தப்பட்டு வந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக வட்டி கொடுப்பது தாமதமானதாக கூறப்படுகிறது. இது குறித்து நேரில் வந்து கேட்கும் வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப கோளாறே காரணம் என கூறி காசோலைகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் பலருக்கு பின்தேதியிட்டு காசோலை வழங்கப்படுவதாகவும் அவ்வாறு வழங்கப்படும் சில காசோலைகளை மாற்றச் சென்றபோது நிதி நிறுவன கணக்கில் பணம் இல்லை என திரும்பி வந்துவிட்டதாகவும் வாடிக்கையாளர்கள் புகார் கூறியுள்ளனர்.
பவுன்ஸ் ஆயிடுது செக்கு. பவுன்ஸ் ஆன செக்கை அவங்க திருப்பி வாங்கி வச்சுட்டு, நீங்கள் போலீஸ்க்கெல்லாம் போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கக்கூடாது, கொடுத்தீங்கன்னா பணமே வராது அப்படின்னு அங்கே த்ரெட்டன் பண்ணுறாங்கன்னா, நான் அங்கே போய் கேட்ட வரைக்கும், அங்கே பேசின வரைக்கும், நான் அதில் நான் பார்த்தது பேசிக்காக அங்கே what ever.
நிதி நிறுவன தலைவர் தேவநாதன் பாஜக கூட்டணியில் சிவகங்கையில் போட்டியிடுவதால் அண்ணாமலையை தொடர்பு கொண்டு முதலீட்டாளர்கள் புகார் அளித்துள்ளனர். ஆனால் அதிலும் எந்த பயனும் இல்லை என புலம்புகின்றனர்.
இங்கே தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட இவங்க எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, பர்சனலாக அண்ணாமலை கிட்ட கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. நான் பேசின அந்த சீனியர் சிட்டிசன் என்கிட்ட சொல்லியிருக்காரு, தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட கொடுத்துருக்கோம், அண்ணாமலை கிட்ட கொடுத்து, அவரே அண்ணாமலைக்கு பர்சனலாக அவரோட இதுக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்காராம். Complaint received successful, we will reply back in few டேஸ்லாம் வந்திருக்கான். பட் அண்ணாமலைலாம் எதுவும் ரீச்சே பண்ண முடியல அப்படின்ற.
தி மயிலாப்பூர் ஹிந்து நிதி நிறுவனம் தொடர்பாக காங்கிரஸ் நிர்வாகி ஆனந்த் ஸ்ரீனிவாசன் மற்றும் வழக்கறிஞர் சூரிய பிரகாஷ் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது மயிலாப்பூர் நிதி நிறுவனம் இந்தியாவில் உள்ள பழமையான நிதி நிறுவனங்களில் ஒன்று என்றும் ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மோசடி நடைபெற்றுள்ளதாக சிவகங்கை பாஜக வேட்பாளர் தேவநாதன் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் சூரிய பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
டெபாசிட் பண்ணவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, எலெக்ஷனுக்கு அப்புறம் தேவநாதன் யாதவ் வந்துட்டு நாட்டை விட்டு தப்பி ஓடிடுவார் அப்படின்ற ஒரு பயத்தில் இருக்காங்க. அதை அசட்ஸை வந்துட்டு அவங்க வந்துட்டு கையாடல் பண்ண அசட்ஸை வந்துட்டு அவங்க வேறு ஏதாவது பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டா ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டன்றதுனால இதுக்கு இம்மிடியட் அண்ட் ப்ராம்ப்ட் ஆக்ஷன் வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்து அவர் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை பார்க்காத அவர் வந்து சாதாரணமாக வந்து பொதுமக்களை ஏமாற்றிய ஒரு நபர்ன்ற வகையில் அவரை ட்ரீட் பண்ணி உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவர் வெளிநாட்டுக்கு தப்பி போகாமல் இருப்பதற்கு அத்தனை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
முன்னதாக பேசிய ஆனந்த் ஸ்ரீனிவாசன், தேவநாதன் அளித்துள்ள காசோலை நான்கு மாதமாக வங்கியில் செல்லுபடியாகாமல் திரும்பி வந்துள்ள நிலையில் அவர் தேர்தலில் போட்டியிட பி படிவத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எப்படி கையெழுத்திட்டார் என கேள்வி எழுப்பினார்.
அமௌண்ட் எக்ஸாக்டாக எப்போ தெரியும்னா அந்த கம்பெனியை இன்வெஸ்டிகேட் பண்ணால் தான் கரெக்டாக தெரியும். இங்கே உட்காந்து என்னால் கணக்கு சொல்ல முடியாது. பல செக்குகள் பவுன்ஸ் ஆகிருக்கு. போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் தான் உண்மை உண்மையாக வரும். அந்த ஃபண்டு எங்கே போயிருக்குன்னு தெரியும். நிர்மலா சீதாராமன் அம்மையார் எப்போதும் நியாயத்தை பேசுவாங்க. இன்றைக்கி இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் தான் கேட்கணும்.
இது தொடர்பாக நிதி நிறுவன தலைவரும் பாஜக கூட்டணி சார்பில் சிவகங்கையில் போட்டியிடும் தேவநாதனிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. இது பொய்யான குற்றச்சாட்டு என்றும் தேர்தலில் திசை திருப்பவே இப்படி நடப்பதாகவும் இதை சட்ட ரீதியாக எதிர்கொள்ள தயாராகி வருவதாக தெரிவித்தார்.
என்னுடைய பிரச்சாரத்தை நிறுத்துவதற்கும் இங்கே தவறான பொய்யான வழக்குகள் போட்டு தவறான ஊழலற்ற ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடியை இங்கே நரேந்திர மோடி அரசாங்கத்தில் இது போன்ற தவறுகள் நடக்கிறது என்று மக்களிடம் எடுத்து சொல்வதற்கும் வேறு எதுவும் கிடைக்கவில்லை அவர்களுக்கு.
பாரம்பரியமிக்க மயிலாப்பூர் நிதி நிறுவனத்தில் பலர் தங்கள் ஓய்வூதியத்தை முதலீடு செய்துள்ளனர். அவர்கள் தங்கள் பணம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற அச்சத்தில் உள்ளனர். இதனால் அரசு தலையிட்டு முதலீட்டை திரும்பப் பெற விரும்பும் முதலீட்டாளர்களுக்கு அந்த பணத்தை பெற்றுக் கொடுப்பதுடன் வட்டி கிடைத்தவர்களுக்கு அது கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்பதே முதலீட்டாளர்களின் கோரிக்கையாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.